உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அவர் கையினால் வாய்க்கும், வாய்க்கும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆண்டவர் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை கற்றுத் தருகிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளிலேயும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால் வைக்கிறேன். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் கையினால் வாய்க்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய கையினால் வாய்க்கும். இன்னைக்கு எனக்கு காரியம் வாய்க்க மாட்டேங்குன்னு சொல்லுகிற பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எதை செஞ்சாலும் வாய்க்கலை. வேலை வாய்ப்பு காரியம், குடும்ப காரியம், எதிர்கால காரியம், திருமண காரியம், கற்பத்தின் கனி காரியம், செய்கிற தொழில், கையின் பிரயாசம், ஒன்றுமே வாய்க்க மாட்டுக்கு, படிப்பு வாய்க்க மாட்டுக்கு, இப்படி சொல்லுகிற பிள்ளைகள் நிறையா இருக்கிறீங்க. என்கிட்ட கூட நிறைய பேர் சொல்லியிருக்கேன், ஒன்றுமே வாய்க்க மாட்டுக்குயா. உங்களுக்காகத்தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தருகிறார். இந்த வாசனம் சொல்லுகிறது எப்படி? அவர் கையினால் வாய்க்கும். இன்னைக்கு நாம பிரயாசப்பட்டு நாம கடினமாய் உழைத்து அது வாய்க்காமல் போகலாம். ஆனால் வாய்க்கிறது, ஒரு காரியம் வாய்க்கிறது யாரால் என்று சொன்னால் கர்த்தருடைய கையினால் தான் அது வாய்க்கும். அப்போ கர்த்தர் ஒரு காரியத்தை அவர் கையினால் நமக்காக செய்வாரேயானால் அது வாய்க்கும். அல்லது நாம செய்கிற காரியத்துல கர்த்தருடைய கரம் இருக்குமேயானால் கர்த்தருடைய கையினால் நாம் செய்தது வாய்க்கும். கருமையான தேவஜனமே, ஏன் அப்போ நம்ம காரியம் வாய்க்கல? கர்த்தருடைய கரம் அதுல இல்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தருடைய கையினால் தான் வாய்க்கும். அவர்தான் உங்களையும் என்னையும் நாம் செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறவர். வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. அப்படி ஆண்டவரால தான் காரியம் வாய்க்குங்க. அதுவும் ஆண்டவருடைய எதனால வாய்க்குமா? அவருடைய கரத்தினால், அவருடைய கையினால் வாய்க்கும். அப்போ இன்னைக்கு கர்த்தருடைய கை இல்லாத இடத்துல நாம செய்கிற ஒன்றும் வாய்க்காது. நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணலாம், ஆனா வாய்க்கணும்னா கர்த்தருடைய கையினால தான் வாய்க்கும். ஒருவேளை நம்முடைய பிரயாசம் கம்மியாக கூட இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய கரம் இருக்குமையானால் கர்த்தருடைய கையினாலே வாய்க்கும். சரி, கர்த்தருடைய கையினாலே வாய்க்கும். எது கர்த்தருடைய கையினாலே வாய்க்கும்னு அந்த வசனத்துல அழகா சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு சித்தமானது. நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு சித்தமானது. இன்னைக்கு நீங்க ஒண்ணு ஆசைப்படலாம், நீங்க ஒண்ணு விரும்பலாம், நீங்க ஒண்ணு அடைய பல முயற்சி பண்ணலாம். ஆனால் அது கர்த்தருக்கு சித்தமானதா இருந்தால் அவர் கரத்தினாலே வாய்க்கும். அப்போ கர்த்தருக்கு சித்தமில்லாத ஒன்று நமக்கு வாய்க்காது. அப்போ இன்னைக்கு நம்ம மெயினாக நம்ம பேஸ் பண்ணி இருக்கிறத கர்த்தருடைய சித்தத்துக்கு நம்ம பேஸ் பண்ணி இருக்கணும். கர்த்தருடைய சித்தம் இருக்கா? ஆண்டவரே, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கரத்தினால் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. நான் செய்கிற காரியம், செய்கிற தொழில், செய்கிற வியாபாரம், நான் எடுக்கிற முயற்சி, நான் பிரயாசப்படுகிற பிரயாசம், நான் போகிற இன்டர்வியூ, இதெல்லாம் உமக்கு சித்தமாக இருக்கிறதா என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் கேட்கணும். ஆண்டவரே, உமக்கு சித்தமில்லாத எந்த காரியத்தையும் எனக்கு வாய்க்க பண்ணாதாங்கப்பா. உமக்கு சித்தமான இடத்துக்கு என்னை அனுப்புங்க, சித்தமானதை செய்ய உதவி செய்யுங்க. ஏன்னா கர்த்தர் சித்தம் இல்லாமல் நம்ம அவ்வளவு எஃபர்ட்டை போட்டு ஒன்றையும் பெற முடியாது. போட்ட எஃபர்ட் அவ்வளோ வேஸ்ட்டு. ஆனால் கர்த்தர் சித்தம் அறிந்து அதில் நம்ம ஒரு எஃபர்ட்டை போடுவோமே ஆனால் கர்த்தர் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை தருவார். கர்த்தர் சித்தம் என்ன, தேவ சித்தம் என்ன என்பதை அறிந்து நம்ம செயல்படணும். அப்போ தேவ சமூகத்தில் காத்திருக்கணும். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை எனக்கு வெளிப்படுத்துங்க. உம்முடைய சித்தம் இல்லாத எந்த இடத்துல நான் முயற்சி பண்ணி எஃபர்ட்டை போட்டு வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. என்னுடைய உழைப்பை நான் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. உம்முடைய சித்தம் என்ன எனக்கு காட்டுங்க, எனக்கு சொல்லுங்க என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் கேளுங்க. அவர் சித்தமில்லாத இடத்துக்கு உங்களை அனுமதிக்க மாட்டார். பிரியமானவர்களே, அவர் கையினாலே வாய்க்கும் எது கர்த்தருக்கு சித்தமானது. கர்த்தர் சித்தம் அறிந்து செயல்படுங்கள், உங்க காரியம் எல்லாம் வாய்க்கும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலையும் கூட கர்த்தருக்கு சித்தமானது அவர் கரத்தினால் வாய்க்கும் என்று சொல்லப்பட்ட வேத வசனத்தின்படி தங்களுடைய வாழ்க்கையில பல பல முயற்சி பண்ணி வாய்க்காமல் இருக்கிற பிள்ளைகள், முயற்சி பண்ணி ஜெயிக்காமல் இருக்கிற பிள்ளைகள், பல பல பிரயாசப்பட்டு வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை பெறாமல் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய சித்தம் அறிந்து செயல்பட உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய சித்தம் அறிந்து உழைக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய சித்தம் அறிந்து ஆண்டவரே பிரயாசப்பட உதவி செய்யுங்கப்பா. கர்த்தருக்கு சித்தமான காரியத்தில் மாத்திரம் எங்களுடைய உழைப்பை நாங்கள் போட்டு ஆண்டவருடைய கரத்தினால் அது வாய்க்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய சித்தம் இல்லாமல் எந்த காரியத்திலும் பிள்ளைகள் போய் உழைப்பை வீணடித்து விடாதபடி பிள்ளைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய சித்தமான இடத்துல கரெக்டா நேர்வழியாய் கொண்டு போய் பிள்ளைகள் பிரயாசப்பட்டு அது உம்முடைய கரத்தினால் வாய்க்க கிருபை செய்வீராக. இதுவரைக்கும் வாய்க்காத காரியங்கள் உம்முடைய சித்தம் அறிந்து செய்து எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ண போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும், வழி நடத்தட்டும், கண்மணி போல காத்தருளுங்கப்பா. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. ரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கரத்தினாலே வாய்க்கும். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.